Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் அண்ணன் thirumavalavanுக்கு இப்போ பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான செய்தியாக மாற்றப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogi ஆதித்யநாத் தன்னோட பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்திருக்கிறாரு. இது இல்லாம சமாஜ்வாதி கட்சியை அழிக்கிறதுக்கான பல சதிகள் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்போ இது சம்பந்தமான முழுமையான தரவுகளை பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அண்ணன் ahamed shahib நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கண்ணா. அண்ணா இப்போ அண்ணன் thirumavalavanுக்கு மயிலாடுதுறை நீதிமன்றம் சார்பில் ஒரு பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. thirumavalavan கைதாவாரா அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. இந்த பிடிவாரண்ட்டுக்கு பின்னணி என்ன, இதோட வழக்கு பத்தி உங்களோட கருத்து என்னென்ன?
thirumavalavan தலைவர் அவர்கள் ஏதோ ஒரு கொலகாரண மாதிரியும், அவரை வந்து பிடிக்கிறதுக்காக தனிப்படை தேடி அலைவதை போலவும், அல்லது நாட்டுடைய வளங்களை எல்லாம் கொள்ளடித்து விட்டு நீரவ் மோடி லலித் மோடி வரிசையில அவர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பி ஓட ரெடியா இருக்கிற மாதிரியும் ஒரு பூதகரமான செய்தியை வெளியிடுறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எதையாவது சொல்லி எதையாவது கொண்டு அள்ளி வைத்து பரபரப்பு செய்தியை வெளியிட வேண்டும். இதா ஒரு இதுதான் ஒரு ஊடக தர்மமா? நடந்தது என்ன? இந்த ரெண்டாயிரத்தி மூணுல மதம் மாற்ற தடை சட்டத்துக்கு எதிரான பேரணி நடத்துறாங்க. உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல வந்து தமிழ்நாட்டுல மதம் மாற்ற தடை சட்டம் வந்து கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. அன்றைக்கு இருந்த அனைத்து ஜனநாயக சக்திகளும் வந்து இதை எதிர்த்து, இல்ல இல்ல இது கான்ஸ்டிடியூஷன்ல உள்ளது, கான்ஸ்டிடியூஷன்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகிள் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த ஆர்டிகிள்ல என்ன சொல்லுதுன்னா, ஒருவர் வந்து எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த மதத்தையும் ப்ரொபகேஷன் பண்ணலாம், can practice propagate and profession, அதை பின்பற்றலாம், நீங்க வந்து அதை பிரச்சாரம் செய்யலாம், அதுல வந்து என்ன பண்ணலாம்னா நீ வந்து இன்ஸ்டிடியூஷன் திறக்கலாம், ஸ்கூல் காலேஜ் நடத்தலாம், நீங்க வந்து அதுடைய விழாக்களை நீங்க நடத்தி கொள்ளலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது கான்ஸ்டிடியூஷன் தந்த நடைமுறை என்று கூறி இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய இயக்கங்கள், கிறிஸ்துவ அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்பு இயக்கங்கள்லாம் களத்துல இறங்குச்சு. குறிப்பா திமுகவுடைய தோழமை கட்சிகள் அனைத்தும், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி எல்லாமே களத்துல இறங்கி மக்கள் திரள் போராட்டம் நடத்துனாங்க. அந்த வகையில நாகப்பட்டினத்துல நாகப்பட்டினத்துல ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி மூணு நடந்த சப்ஜெக்ட்.
எப்போ ரெண்டாயிரத்தி மூணுலயே ரெண்டாயிரத்தி மூணுலேவா
அதுல அந்த பேரணிக்கு வந்து தடை விதித்திருந்தாங்க. தடையை மீறி வந்து பல்லாயிரக்கணக்கானவர் வந்து என்ன பண்ணாங்க, பேரணி சென்றார்கள். அதுல கூட பாத்தீங்கன்னா தள்ளு முள்ளு, அதுல உள்ள வந்து என்ன பண்ணாங்க, காவல்துறையை கலவரத்தை ஒன்று பண்ற மாதிரியான வேலையை செய்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அதுல ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு. அந்த வழக்குடைய விவரங்களை சொல்றேன். தடையை மீறி பேரணி போனாங்க, இதாங்க மேட்ரு. அதுல ஏ ஒன் அக்யூஸ், ஏ ஒன்னா எங்க தலைவர் திருமாதான், அதுலயும் ஏ ஒன்னா தான் இருக்கிறாரு. நாற்பத்தி ரெண்டு பேர் வழக்குல இவர் முதலாவது இது. இந்த வழக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபது வருஷமா நடந்து கொண்டிருக்கிறது, இருபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு செஷன்ஸ் கோர்ட்ல இன்னைக்கு வந்து வந்திருக்கிறது விஜயகுமாரி செஷன்ஸ் ஜட்ஜி அவங்க வந்திருக்காங்க. அவங்க பெரிய அளவுக்கு அனுபவம் வாய்ந்த ஜட்ஜி இல்லைன்னா சொல்றாங்க. ஆனா என்ன என்ன பிரச்சனைனா, யாருமே வக்கீல் யாருமே கோர்ட்டுக்கு போகலையே. கடந்த ஒரு மாத காலமாக அந்த மூன்று கருப்பு சட்டத்திற்கு எதிராக ஆஹ் வழக்கறிஞர்கள்லாம் போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாருமே ஆஜராக, எல்லாமே பாய்க்காட்டு. உடனடியாக என்ன பண்றாங்க, அந்த விஜயகுமாரி மேடம் வந்து வாரண்ட் பிறப்பிருக்காங்க. முதல்ல விஜயகுமாரி அம்மா வந்து அப்படி செய்தது முதல்ல தவறு. கோர்ட் ப்ரொசீஜர் தான், அதாவது நீதிமன்றத்துடைய விஷயத்துல சட்டம் அனைவருக்கும் சமம் தான். இருந்தாலும் thirumavalavan யார், அவங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் இருக்கா இல்லையா, அவர் பார்லிமெண்ட்ரி ப்ரிவிலேஜ் இருக்கா இல்லையா, அவர் ஒரு சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து அவர் கலந்து கொண்டு அவர் உரையாற்றி கொண்டிருக்கிறார். Immunity under article one nought five வந்து அவருக்கு பொருந்துமா பொருந்தாதா, இது வந்து ஒரு நீதியரசருக்கு தெரிய வேண்டும். M Ps can protect to attend court ப்ரொசீஜர்னு சொல்லி ஒரு நாம்ஸ் இருக்கிறது. அது வந்து எம்பிக்களுக்கே உண்டு. அது high court supreme court order இருந்தா மட்டும்தான், அது நான் பெயிலபிள் கேஸா இருந்தாதான், கண்டிப்பாக கிரிமினல் கேஸா இருந்தா அவங்க அட்டன் பண்ணலாம். இந்த ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் வந்து அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கு. ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னா, ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகிறது. எதிர்கட்சி என்ன செய்யக்கூடாது, ஒரு நாற்பது பேர் எம்பிக்கு மேல கேஸை போட்டு நீ ஆஜராகும்னு சொன்னா அன்னைக்கு ஓட்டு போட முடியாம போயிடும். இப்ப பார்லிமெண்டே ஒரு கேள்விக்குறியா போயிடும். இதுக்காகத்தான் எம்பிக்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்தாங்க. ஸ்பீக்கர், அதாவது இருக்கக்கூடிய அந்த ஸ்பீக்கர் சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா, அவங்க வந்து என்ன செய்யணும்னா ஒரு லெட்டர் கூட கொடுக்கலாம், சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இப்ப thirumavalavan இருந்துதான் ஆக வேண்டும், அவர் எங்களுடைய எம்பி, இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில வந்து கலந்து கொண்டிருக்கிறான்னு ஒரு லெட்டரை கொடுத்தா விஷயம் முடிஞ்சு போகும். இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் தெரியாம சும்மா கண்ட மேனிக்கு வாரண்ட் பிறப்பிட்டனோடனே உடனே மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், குறிப்பா அந்த தந்தி டிவி, பாலிமர் டிவி எல்லாம் இதை வந்து பெரிய பூதாகரமாக்கி என்னமோ பெரிய திருநாட்டு மர்டர் கேஸ்ல அட்டன் பண்ணி ஓடின மாதிரி எல்லாம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் சாதாரணப்பா, இதெல்லாம் நிறைய தாண்டி வந்து விட்டோம். நான் என்ன கேட்கிறேன், மதமாற்ற தடை சட்டம் இருக்கு இல்லையா, அது வேணுமா வேணாமா அதை சொல்லுங்க, அதை பேசுவோம். ஏன் மதம் மாறுறான், ஏன் ஒரு தாழ்த்தப்பட்டவன் ஏன் மதம் மாறுறான்?
நீங்க அவனை வந்து என்ன செய்றீங்க, வேங்கை வகையில மலத்தை கலக்கிறீங்க, அவனை வந்து அடி அடி அடிச்சு தொலிய உரிக்கிறீங்க, அவனை ஓய் நாய்ங்கிறீங்க, அவன் பாயா மாறினான், வாங்க பாய் நீங்க கூப்பிடுறீங்க. அப்ப இங்க சமத்துவம் இருக்கு, சகோதரத்துவம் இருக்குன்னு நீங்க வர்றான். இதெல்லாம் மேட்ரு. அப்ப இந்த சட்டம் என்பது வந்து
இல்ல, இப்போ இந்த மதமாற்ற தடை சட்டம் அந்த இதை பத்தி இப்ப thirumavalavan இந்த சம்மந்தமா பேசும்போது அங்க உத்தரப்பிரதேசத்துல yogi ஆதித்யநாத் ஒரு சட்டம் கொண்டு வராரு, மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வராரு. அதுல இப்ப கூடுதலா அதுல பல திருத்தங்கள் கொண்டு வந்து மதம் மாறுறவங்களுக்கு பெரிய அளவுல தண்டனைகள், யாராவது லவ் ஜிஹாத் பண்ணாங்கன்னா பத்து வருஷம் ஆயுள் தண்டனை, இப்படி எல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வராருல, இதை பத்தி உங்க கருத்து என்னென்ன?
அதான் சொல்ல வர்றோம். ரெண்டாயிரத்தி மூணுல நாங்க பாத்துட்டோம்பா. yogi ஆதித்யநாத் இப்பதான் கொண்டு வந்திருக்காரு. நாங்க ரெண்டாயிரத்தி மூணுலயே இருபத்தொரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சட்டத்தை எதிர்த்து நாங்க போராடி விட்டோம். அந்த வழக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அடுத்த வாய்தா. இதான் ஒரு மேட்டரே கிடையாது thirumavalavan மேட்டரை பொறுத்தவரையில. அதை நாங்க கோர்ட்ல சந்தித்துக் கொள்வோம். இப்ப நீங்க கேட்ட கேள்வி மிக முக்கியமான கேள்வி. ஆதித்யநாத்தை பொறுத்தவரையில, yogi ஆதித்யநாத்தை பொறுத்தவரையில அவர் ஒரு புல்டோசரு, ஒரு புல்டோசருடைய முதலமைச்சர் தானே. எதையும் குண்டக்க மண்டக்க செய்யறது அவங்களுக்கு வந்து வேலையா போய்விட்டது. அவர் பதவியேற்று முதலமைச்சராக பதவியேற்று பத்து ஃபர்ஸ்ட் முதல் முதல் பத்து மாதங்கள்ல ஒரு நாளைக்கு நாலு என்கவுண்டருங்க, police encounter. National human rights கமிஷன்ல இருந்தும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்தும் அவர் வாரண்ட் பிறக்க பிறப்பிக்கப்பட்டவர் தான் இந்த yogi ஆதித்யநாத். இந்த yogi ஆதித்யநாத் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஸ்ட்ரிக்ட் கன்வென்ஷன் லா பண்ண போறாங்க, ஆன்டி கன்வர்ஷன் லா, அதாவது மத மாற்றத்துக்கு எதிராக கடுமையான சட்டத்திட்டத்தை கொண்டு வர போறேன்னு ஒரு அமெண்ட்மெண்ட்டை போட்டிருக்காருங்க. இந்த அமெண்ட்மெண்ட்டை நான் சொன்னோம்னா நீங்க காரி துப்புவீங்க. என்னம்மா, மதம் மாற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், அது வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தான் இருக்குது. அதாவது என்ன இருக்குன்னா, எனி அக்ரீவ்டு பர்சன் என்றுதான் அந்த லா சொல்கிறது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில செக்ஷன் ஃபோர் அந்த ஆன்டி கன்வர்ஷன் லா இருக்கு பாருங்க, அதை வந்து அந்த செக்ஷன் ஃபோர் அவர் மாத்துறாரு. எப்படி மாத்துறாருன்னா, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்ப வந்து குப்பை சுப்பை யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஆளு வந்து இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வர்றாரா அல்லது கிறிஸ்துவத்தை தழுவுறாரா, உடனே ஒரு பிஜேபிக்காரன் என்ன செய்யலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம். யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து வழக்கு பதியலாம், எஃப்ஐஆரே போடலாம் போலீஸ். இப்படி அமெண்ட்மெண்ட் பண்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த எஃப்ஐஆர் எப்படி இருக்கணுமா, பிணையில் வழி வர முடியாத அளவுக்கு நான் பெயிலபிள் செக்ஷன் போடணுமா. yogi ஆதித்யநாத் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் லட்சணத்தை பாருங்க. எப்படிப்பட்ட நான் பெயில் பெயில் பெயிலபிள் அஃபென்ஸ், டெரரிசம் தீவிரவாதம் அல்லது மணி லாண்டரி கேஸ், இதுக்கு நிகரான, அதாவது வந்து பணத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு வெளியே ஓடுறாங்கல்ல, பண பரிவர்த்தனை பண்றாங்கல்ல, சட்டவிரோத பண பரிவர்த்தனை, அது மாதிரியான ஒரு செக்ஷனை போட்டு என்ன செய்யணுமா, அவங்கள வந்து லாக் பண்ணணும். எதுக்குப்பா இப்படி ஒரு கடுமையான வந்து ரணகலமா வந்து ஆக்குறீங்க எதுக்குன்னு சொல்லி கேட்டா, எஸ்சி எஸ்டி மக்களை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்க நிறைய பேர் இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வர்றாங்களாம். எப்ப நீ தானப்பா அதுக்கு எல்லாமே காரணம். எஸ்சி மக்களையும் எஸ்டி மக்களையும் பட்டியலின மக்களையும் வந்து கறி சாப்பிடாதன்னு சொல்லி அவனை தொலியை உரிச்சு தொங்க போடுற புதிய புதிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து, உதாரணமா கவ் ஸ்மக்லிங் பேன். கவ் அதாவது பசுவை வந்து ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு கொண்டு போக கூடாது. இந்த பக்ரீதுல வந்து கொண்டு போவாங்கல்ல, பக்ரீத் பெருநாள்ல என்னமோ முஸ்லிம்கள் மட்டும்தான் மாடு சாப்பிடுற மாதிரி ஆடு சாப்பிடுற மாதிரி. அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெரும் சமூகமா இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்களுடைய உணவே மாடு தான், மாட்டுக்கறி ஆட்டுக்கறி தான். அப்ப இது வந்து எஸ்சிக்கு எதிரான பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு சட்டம் இல்லையா? இத மாதிரி கொண்டு வந்து அவங்களை அடிச்சு தொழிச்சு தொழி
இல்ல இப்போ பாஜக தரப்புல ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதனால இந்த மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரோம் அப்படிங்கும்போது, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மீனாட்சிபுரம் மதமாற்றம் நடந்துச்சு, அதுக்கடுத்து தொண்ணூத்தி ஏழுல ராமநாதபுரம் மாதிரியான பல இடங்கள், மண்டைக்காடு கலவரங்கள், இது மாதிரியான கலவரங்களுக்கு பின்னாடி வந்து இந்த மதமாற்றம் தான் இருக்குது, அதனாலதான் மதமாற்ற தடை சட்டம் தேவைன்னு ஜெயலலிதா அன்னைக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசல கொண்டு வரது காரணம் பல மலைவாழ் மக்களை வந்து கட்டாயப்படுத்தி மதமாற்றம் பண்றாங்க, லவ் ஜிஹாது பண்ணி ஒரு இந்து பொண்ணை முஸ்லீம் ஆக்கி தீவிரவாதியா மாத்துறாங்க, இப்பேற்பட்ட வன்முறை தடுக்க தான் நாங்க மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரோன்றாங்க. அப்படி கட்டாயம் இருக்கிறது உண்மைதானா?
இன்னைக்கு இருபத்தஞ்சு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க இந்திய நாட்டுல. எல்லாம் வந்து வானத்துல இருந்து குதிச்சவங்களா? அரபு நாட்டுல இருந்து அகதிகளா வந்தவங்களா? இல்லையே, மண்ணின் மைந்தர்கள் தானே. எத்தனை பேர் மதம் மாறி இந்த மாதிரி கலவரம் வந்திருக்குது. கலவரத்தை முதல்ல உண்டு பண்றது யாரு? மண்டைக்காடு கலவரத்தை உண்டு பண்ணது யாரு? மீனாட்சிபுரம் மேட்ரை வந்து பூதாகரமாக்கி கலவரக்கடாக்குனது யாரு? இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார பாஜக கும்பல் தானே. இவர்கள் கலவரத்தை பத்தி பேசுறதுக்கு அருகதையே உரிமையா இருக்கா முதல்ல உங்களுக்கு? சப்ஜெக்ட் வேற. நாடு ஃபுல்லா இந்த மத மாற்றத்தை பயன்படுத்தி கலவரக்காடாக ஆக்க துடிக்கிறது ஆர் எஸ் எஸ். பகிரங்கமா குற்றச்சாட்டு சுமத்துகிறேன். அதனால தான் thirumavalavan போன்றவர்கள்லாம் களத்துல நேரெதிராக நின்று கொண்டிருக்கிறார்கள். மதம் மாற்ற தடை சட்டம் என்பது தப்பு, யாரும் எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கிறது. நீ எந்த மதத்தை, நான் கேட்கிற மதத்தை விட்டுருங்க, பெரியாரிஸ்டா இருக்காம இருக்கக்கூடாதா நாட்டுல? எந்த மதமும் தேவையில்லை. நான் வந்து நாத்திகனாக இருக்கிறேன், மத மறுப்பு கொள்கையில நான் இருக்கிறேன், கடவுள் மறுப்பு கொள்கை ஒரு நிகழான சமுதாயம் இருக்குதா இல்லையா? நம்ம நம்ம ஊர்ல இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்காங்க, நாடு ஃபுல்லா இருக்கிறாங்க, பெரியாரிஸ்டா இருக்காங்களா இல்லையா? அப்ப பாத்தீங்கன்னா இது வந்து அறிவுக்கு பொருத்தமான மேட்டர் இல்ல. yogi ஆதித்யநாத் அதான் செய்யறாரு. என்னன்னா ஆன்டி ரோமியோ ஸ்கோடா இவர் ஆரம்பிச்சு வச்சது. இன்னைக்கு வந்து அமெண்ட்மெண்ட் சொல்றாரு. இவர் என்னெல்லாம் பண்ணாரு தெரியுமா? ஆன்டி ரோமியோ ஸ்கோடுன்னா அந்த லவ் பண்றாங்க பாருங்க. அதாவது எஸ்சி பையன் வந்து ஒரு ஓபிசி பொண்ணை லவ் பண்ணுவான், ஓபிசி பொண்ணை வந்து வேற ஏதாவது ஒரு பிராமின் பொண்ணை லவ் பண்ணுவான். இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக ஆன்டி ரோமியோ ஸ்கோடு. இவங்க என்ன செய்வாங்க, இந்த வாலண்டியர்ஸ் டே எல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் அடிக்கிறது, எல்லா கல்லூரி மாணவர்களை ஸ்கூல் பிள்ளைலாம் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க. யாருடைய ஆசையோட? yogi ஆதித்யநாத்துடைய ஆசையோட பண்ணாங்க. இப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து இந்த ஆன்டி கன்வர்ஷன் லா கொண்டு வர்றாங்க பாருங்க. இது யாருக்கு எதிரான இதுங்கிறிய? முஸ்லிம்களுக்கு எதிரானது, கிறிஸ்தவருக்கு எதிரானது. நான் வெறும் கற்பனையில சொல்லல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அங்கே உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தோல் தொழிற்சாலையில மூடினார். ஏன் மூடினாரு? எந்த விதமான காரணமும் கிடையாது மூடினாருங்க. கிட்டத்தட்ட நானூறு தொழிற்சாலையில இருநூறு மூடியாச்சு. ஏன்? இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக அந்த அந்த தோல் தொழிற்சாலை வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க பொருளாதாரத்தை அடிக்க வேணுங்கிறதுக்காக வந்து திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலியாக செயல்பட்டவர் தான் அந்த yogi ஆதித்யநாத். அது மட்டும் இல்லாம இதை வெளியே கொண்டு வர்றாங்க. தோல் தொழிற்சாலையை நீ வந்து ஏன் மூடுற, ஏன் ஆன்டி ரோமியோஸ் கோடுன்னு ஏன் கொண்டு வர்ற, அது மட்டும் இல்லாம ஏன் வந்து பசு என்னது கவு ஸ்மக்லிங் பேன் அப்படின்னு ஏன் கொண்டு வர்ற, இதனால பாதிக்கப்படுறது யாரு? எஸ்சி எஸ்டி மக்கள் தாங்க அதிகமான பாதிக்கப்படுறாங்க, ஓபிசி மக்கள் தாங்க அதிகமா பாதிக்கப்படுறாங்க. இது பார்ப்பனர்களுக்கு வந்து ஆதரவான ஏன் இதால இருக்கு என்று கருத்து சொன்ன சுமார் நூத்தி முப்பத்தி எட்டு ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர்கள் மீது துன்புறுத்தல் வழக்கு இருக்கா இல்லையா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள சர்வே எடுத்து பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல துன்புறுத்தலுக்கு உள்ளான yogi ஆதித்யநாத் அரசால் துன்புறுத்தப்பட்ட பத்திரிகையாளர் எண்ணிக்கை நூத்தி முப்பத்தி எட்டு, இன்னுமே கேஸ் லைவ்ல இருக்கு. அப்ப இவங்க என்ன அக்ரீவ்டு பார்ட்டின்னு என்று எப்படி சொல்றது, அதை வந்து எப்படி மாத்துறாங்க? அதுல கூட பாத்தீங்கன்னா Prohibition of Unlawful Conversion of Religion Act twenty twenty ஒன்ல அப்படி சட்டம் இருக்கிறது. அதே ஒரு முட்டாள்தனமான சட்டம்னு வைங்களேன். அது நிறைய வந்து இப்ப உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, யாராவது என்னை வந்து மதம் மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க வைங்களேன், அந்த கம்ப்ளைண்ட்டை பார்ப்பாங்க, காவல்துறை பார்க்கும், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் உனக்கு ஒன்னு டு அஞ்சு வருஷம் ஜெயிலு, பதினையாயிரம் ரூபா ஃபைனு, அல்லது உனக்கு ரெண்டு டு பத்து வருஷம் ஜெயிலு, இருபதாயிரம் ரூபா ஃபைனு, அல்லது மூணு டு பத்து வருஷம் ஜெயிலு, ஐம்பதாயிரம் ரூபா ஃபைனுன்னு சட்டத்துல இருக்கு. அதை நம்ம மாற்ற சொல்லி போராடி கொண்டிருக்காரு. இவர் என்ன செய்யறாரு, மத்திய பிரதேசத்தை பின்பற்றி, மத்திய பிரதேசத்துல இந்த மாதிரி சட்டம் இருக்கு, நான் அதை பின்பற்றி நான் புதுசா கொண்டு வரேன்னு சொல்லி என்ன சொல்றாரு, அடிஷனலா இருபது வருஷம் ஜெயிலு, லைஃப் டைம் ஜெயில். யாராவது மதம் மாற்றி வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு இருபது வருஷம் ஜெயில போடுவாங்கிறாரு. அந்த ஒன்னு டு ஃபைவ் இயர்ஸ் என்ன செய்யறாருன்னா மூணு டு பத்து வருஷமா மாத்து, ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனுங்கிற, அப்புறம் அஞ்சு டு பதினாலு வருஷமா மாத்து, ஒரு லட்ச ரூபாய் ஃபைனு, ஏழு டு பதினாலு வருஷமா மாத்து மாத்து ஒரு லட்ச ரூபாய் ஃபைனுங்கிற. என்ன இது? யாராவது மதம் மாற்றி தடை சட்டம் கூட நான் பாதிக்கப்பட்டதானங்க நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். நான் ஒரு இந்து மதத்துல இருக்கிறேன், எனக்கு இஸ்லாம் பிடிச்சிருக்குது, நான் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மாறுறேன், அங்க சமத்துவம் சகோதரத்துவம் இருக்கு, அங்க ஜாதிய கட்டமைப்பு இல்லை. இன்னும் ஒருத்தன் என்ன செய்யறான், எதை நான் மதம் மாறுறது பிடிக்காம ஒரு குப்பாண்டியோ சுப்பாண்டியோ அது ஒரு பாஜக காரன் ஆர் எஸ் எஸ் காரன் போய் கம்ப்ளைண்ட் பண்றான். உடனே வந்து யாரை போய் நீங்க வந்து கோட்டை கொண்டு போடுவீங்க, யாரை போய் தண்டனை பண்ணுவீங்கன்னு. நான் நான் தன்னிச்சையா மதம் மாறுகிறேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றேன், யாரை கொண்டு பிடிச்சி போடுவீங்க? எங்க பள்ளிவாச ஜமாத் தலைவரையா, ஊர் தலைவரையா, யா எனக்கு களிமா சொல்லி தந்தவங்கயா, யாரை நீங்க பிடிச்சி போடுவீங்க? அப்ப இது முட்டாள்தனமா இல்லையா, செயல்படுத்தவே முடியாதா இல்லையா? இதைத்தான் எதிர்க்கிறோம். ஆன்டி கன்வர்ஷன் லான்னு சொன்னா யாரும் போய் மதத்தை வந்து போய் திருச்சி மாத்துறது இல்ல, மனமாற்றம் தான். மனமாற்றத்தின் காரணமாக தான் இருபத்தஞ்சு கோடி இஸ்லாமியில் இருக்கோம் இந்தியால.
அப்ப இதை புரிந்து கொள்ளாமல் செய்த விஷயம்தான். அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி மூணு
இல்ல இப்போ ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல yogi மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாரு. இப்போ அதை திருத்தம் கொண்டு வரதுக்கு இந்த டைம்ல கொண்டு வரதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை அவருக்கான இந்த பத்து தொகுதியில இடைத்தேர்தல் வரப்போகுது, அதுல தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்யறாரான்னு ஒரு கேள்வி வருது.
எவ்வளவு தூரம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் பிஜேபி உடைய தலைவர்கள் வந்து கொடுமைப்படுத்துகிறாரோ அழிக்கிறார்களோ அவர்களுக்கு பிஜேபியில உயர்ந்த பதவி கொடுக்கப்படும். இதை நான் சொல்லல, கற்பனையா சொல்லல. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்றொழித்து கருவில் இருந்த சிசு வைத்த கீறி சூலாயுதத்தை வைத்து குத்தி வெளியெடுத்து பெட்ரோல் ஒழித்து கொளுத்தினார்களே, அதுக்கு பரிசு தானே வந்து நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளராக ரெண்டாயிரத்தி பதினாலு அறிவிக்கப்பட்டாரு அப்படின்னு நான் சொல்லல. பிபிசி உடைய ஊடகம் டாக்குமெண்ட்ரி வெளியிட்டு சொல்லிச்சா இல்லையா? ஆதாரபூர்வமா வெளியிட்டு சொல்லிச்சா? அதே மாதிரி அடுத்த பிரதமர் ஆகிறதுக்கு yogi ஆதித்யநாத் என்ன செய்யறாரு, முயற்சி பண்றாரு. அதான் மதம் மாற்ற தடை சட்டம் கொண்டு வந்து யார் யாரையெல்லாம் கொண்டு என்ன பண்ண போறாரோ தெரியல. சும்மாவே புல்டோசரு ஆஹ் வந்து சிஎம் பெயர் எடுத்திருக்கிறாரு, என்கவுண்டர் சிஎம் என்று பெயர் எடுத்திருக்கிறாரு. பாத்தீங்கன்னா பட்டப்பகையில வெட்ட வெளிச்சத்துல ஜெயில் கைதிகளோ சுட்ட வந்து அவங்களுடைய ரவுடிக்களை வச்சு சுட்டு விட்டு பாத்தீங்களா, நான் இப்படித்தான் என்ன செய்வேன், தண்டனை கொடுப்பேன் என்று பெருமிதமாக சொன்ன ஒரு yogi ஆதித்யநாத். ஒருவேளை அடுத்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ரெடியாரோ என்னமோ தெரியவில்லை. இப்படிதான் நான் பார்க்கிறேன் அதை.
சரிண்ணா, இப்போ அந்த இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல இந்த மதமாற்ற தடை சட்டம் மாதிரியே அங்க yogi ஆதித்யநாத்துக்கும் சமாஜ்வாதிக்கும் ஒரு பெரிய அளவுல ஒரு சண்டைகள் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ரெண்டு பேரும் மாறி மாறி கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த சண்டையோட பின்னணி என்னென்ன?
அகிலேஷ் யாதவும் அங்கே ஆஹ் ராகுல் காந்தியுடைய அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு பலத்த அடியை ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடைய கட்டமைப்புக்கு கொடுத்திருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா நிறைய எம்பிஸே வந்து இன்னைக்கு புதுசா வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, காங்கிரஸ் சமாஜ்வாதியோட கட்டமைப்பை வந்து பலப்படுத்துகிறார்கள். இதை பொறுத்து கொள்ளாத ஆர் எஸ் எஸ் அந்த பிஜேபி yogi ஆதித்யநாத் துணையோடு அங்க என்ன பண்றாங்கன்னா ஃபைட் பொழுது அன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு காங்கிரஸ் அலுவலகத்துல சமாஜ்வாதியுடைய அலுவலகத்துல வந்து பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எதிராக அவருடைய வீடுகளை வந்து என்ன பண்றது, ஆஹ் திடீர்னு அள அளவு நில அளவை பண்றது, சொத்துக்களை கை வைக்கிறது, அவர்கள் மீது பொய் புகார்களை வழக்குகளை பதிகிறது, அவர்களை ரோட்ல கண்டானிக்க வந்து என்ன செய்யறது, வம்பு இழுக்கிறது. இந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டு சமாஜ்வாதி கட்சியை முடக்கக்கூடிய வேலையில குறிப்பா அகிலேஷ் யாதவுக்கு வந்து அந்த கட்சியை வந்து அந்த கட்சி பொறுப்பாளர்களை எல்லாம் வந்து சுண்டி அதை இழுத்து யான் தான் அந்த கட்சியில இருக்கோமோ விட்டுட்டு ஓடுவோம், அங்க இருக்கும் நெருக்கடி கொடுக்கிற வகையில வந்து என்ன செய்றாங்க, அரச பயங்கரவாதத்தை கட்ட வைத்திருக்கிறாங்க. இதெல்லாம் yogi ஆதித்யநாத் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னு தெரிஞ்சுதான் அவங்க களமாறி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி வருவார்கள் என்று நினைக்கிறேன். முழுக்க முழுக்க இது அரச பயங்கரவாதம், திட்டமிட்ட ஒரு செயலு. இதை வந்து வன்மையா கண்டிச்சு நிறைய பெட்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க கொடுத்திருக்காங்க. குறிப்பா வந்து சமாஜ்வாதி பார்ட்டியில இருந்து நிறைய கண்டன தீர்மானங்கள், கண்டன பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து சுப்ரீம் கோர்ட்ல கூட வழக்கு தொடர இருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. சமாஜ்வாதி பார்ட்டியுடைய எம்பிக்கள் வந்து வரக்கூடிய இந்த நடப்பு ஆஹ் பாராளுமன்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே இதை வந்து நம்முடைய நாடாளுமன்ற அவையில இதை வெட்ட வெளிச்சமாக்க இருக்கிறார் என்ற தகவல் நமக்கு கிடைக்கிறது.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த மதமாற்ற தடை சட்டம், அதுல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் பத்தி ரொம்ப அருமையா தெளிவுபடுத்துறீங்க. நிகழ்ச்சியில கலந்துரு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.